Hey folks, welcome to my channel NammaTalkies. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆலு பிரிஞ்சால் கறி. ஆலு கத்திரிக்காய் எடுத்து ஒரு கறி நம்ம செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த கறி செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ, அதுக்கப்புறமா பிரிஞ்சால் கட் பண்ணி கட் பண்ணி ஊற வச்சிட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா வந்து சின்ன வெங்காயம் ஒரு 10 பீஸு, தக்காளி, அதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்ருக்கேன். இதெல்லாம் தான் நமக்கு தேவையான வெஜிடபிள்ஸு. அடுத்தது இதுக்கு மேலே என்ன தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து சிவப்பு மிளகா தேவை. அதுக்கப்புறமா கேஷ்யூ நட்ஸு, உங்கள் வீட்டில் கேஷ்யூ நட்ஸ் இருந்தால் அதுவும் இந்த டிஷ்ஷில் சேர்த்துக்கோங்க. கேஷ்யூ நட்ஸ் நான் ஊற வச்சுட்டு இருக்கேன் தண்ணியில். புரோக்கன் கேஷ்யூ நட்ஸ், அதான் கொஞ்சம் ஒரு மாதிரி வேற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறமா சிவப்பு மிளகா 4 ஊற வச்சுட்டு இருக்கேன். அடுத்தது கிரேட்டட் கோகோனட்டு, அதில் வந்து ஒரு 2 துண்டு இஞ்சி, அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சாஃபு இதை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த ஊற வச்ச சிவப்பு மிளகா இருக்கு பார்த்தீங்களா, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கோங்க, ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு முன்னாடி பொட்டுக்கடலை தேவையான அளவு, அதுக்கப்புறமா வந்து இந்த சிவப்பு மிளகா, அதுக்கப்புறமா இந்த கேஷ்யூ நட்ஸு. இந்த கேஷ்யூ நட்ஸ் வந்து புரோக்கன் கேஷ்யூ நட்ஸ் நம்ம ஊற வச்சிருக்கோம். ஸோ அரைச்ச பிறகு இந்த மாதிரி ஒரு ஆரஞ்சு பேஸ்ட் வந்திருக்கு பாருங்க, ஃபண்டாஸ்டிக். அதாவது அந்த சிவப்பு மிளகாவும் அந்த தேங்காயும் மிக்ஸ் ஆகி வரக்கூடிய இந்த கலர் தான் இது. இப்போ நம்ம இதை ஃபுல்லாக வந்து ப்ரெஷர் பேனில் தான் குக் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ப்ரெஷர் பேனில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாம் தேவையான அளவு, எல்லாம் ஒரு 2 பீஸு. அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டுத்தையும் ஒரு சேர ஆட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா என்ன ப்ராசஸ்ன்னு கேட்டிங்கன்னா யூஸ்வல் ப்ராசஸ் தான், சாட்டே பண்ண வேண்டியது தான், வேறு எதுவும் இல்லை. அதனால தான் வீடியோவை ஸ்பீட் அப் பண்ணிட்டேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. இப்போ பாருங்க, கலரே மாறிடுச்சு வெங்காயத்தோடு. கலர் மாறின உடனே நீங்கள் வந்து இந்த தக்காளி ஆட் பண்ணுங்க. தக்காளியை வந்து அதிக நேரம் சாட்டே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதனால தான் முதல்ல வெங்காயத்தை ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தக்காளி. இப்போ வந்து உப்பு, மற்ற இப்போ தேவையான என்னென்ன பொடிகள் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்ப்போம். அதுக்கப்புறமா வந்து டர்மரிக் பவுடர், அதாவது மஞ்சள் பொடி. அதுக்கு அடுத்தது வந்து பெருங்காய பொடியும் ஆட் பண்ணுறேங்க. பெருங்காய பொடி வந்து ஒரு ஃப்ளேவர் என்ஹான்சர், ஸ்மெல் என்ஹான்சர் எப்படி வேணால் சொல்லலாம். அடுத்தது வந்து இந்த பொட்டேட்டோ ஆட் பண்ணுங்க. பொட்டேட்டோ ஆட் பண்ண பிறகு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஸோ இதை வந்து நம்ம வந்து ப்ரெஷர் பேனில் குக் பண்ண போகிறதுனால வந்து மினிமம் ஒரு 4 விசில் 5 விசில் வைக்கலாம், சரிங்களா? அதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து அந்த கத்திரிக்காய் அதையும் ஆட் பண்ணிடுங்க. ஸோ இதில் நம்ம எல்லா பேஸ்ட் ஒன்று அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டை வந்து இப்போ நம்ம ஆட் பண்ணுறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி, அதுக்கப்புறமா உப்பு, இது ரெண்டும் தான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா மற்ற பொடியெல்லாம் ஆட் பண்ணலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாமே இந்த பேஸ்ட்டில் இருக்குங்க. இந்த பேஸ்ட்டில் நம்ம வந்து சாஃப் ஆட் பண்ணோம், அதுக்கப்புறமா வந்து சீரகம் ஆட் பண்ணோம், சிவப்பு மிளகா ஆட் பண்ணோம், அதுக்கப்புறமா கேஷ்யூ நட்ஸ் ஆட் பண்ணோம், கோகோனட் ஆட் பண்ணோம், இஞ்சி ஆட் பண்ணோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பூண்டு கூட ஆட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க.
உங்களுக்கு இதுல காரம் அதிகமா வேணும் அப்படின்னு நீங்க வந்து நினைச்சீங்கன்னா இதுல நீங்க வந்து சில்லி பவுடர் ஆட் பண்ணலாம், தப்பு கிடையாது. நம்ம ஆல்ரெடி சேவ் மிளகா ஆட் பண்ணிட்டோம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா சேவ் மிளகா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இந்த ஸ்டேஜில் நீங்க சில்லி ஆட் பண்ணலாம், சில்லி பவுடர் ஆட் பண்ணலாம். இப்போ இந்த ப்ரெஷர் பேனை மூடிடுங்க. இப்போ நீங்கள் வந்து ஸ்டீம் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அதை தான் நான் இதை க்ளோஸ் அப்பில் காட்டுறேன். ஸ்டீம் வந்த உடனே மேலே வெயிட் வச்சிருங்க. ஒரு 4 விசில், ஒரு 20-25 மினிட்ஸ் ஆகும். 4 விசில் வந்துருச்சு நமக்கு. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ஆலு பிரிஞ்சால் கறி ரெடி ஆயிடுச்சு. அதாவது உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் கறி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் கறின்னு சொல்லலாம், குருமான்னு சொல்லலாம். பாருங்க, இதில் நான் வந்து கொத்தமல்லி எடுத்து கார்னிஷ் பண்ணியிருக்கேன். ஃபென்டாஸ்டிக்கான ஒரு டிஷ் ரெடிங்க. இதை நீங்கள் பூரி, சப்பாத்தி எதோட வேணா தொட்டு சாப்பிடுங்க. வீட்டில் செஞ்சு பாருங்க. Thanks for வாட்சிங் my channel. Do like and subscribe. மீண்டும் ஒரு அற்புதமான காணொலியில் சந்திப்போம். நன்றி மக்களே, வணக்கம்.